வணக்கம் மக்களே, இது நம்முடைய Thiru time. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த அந்த வைல்ட் கார்டு அதுதான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்துருப்பீங்க. வைல்ட் கார்டு வந்துட்டு பல அப்படியே சீரியலில் வந்து டைலாக் பேசுவோம்ல, அது மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் உள்ளே பண்ணுவாங்களா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எனக்கு என்னமோ உள்ளே போனால் தான் தெரியும் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. உங்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, என்ன உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே ஏறினாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளாளுக்கு சீரியலில் அப்படியே வசனம் எழுதி கொடுத்த மாதிரி ஃபஸ்ட் நம்பர் என்ன சொல்கிறாப்புலன்னா, குறுப்புன்னு ஒன்று உள்ளே இருக்குது, அதை போயிட்டு உடைக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படின்றாங்க. உண்மையிலேயே இவங்க சொன்ன மாதிரி குறுப்பை உடைக்கிறாங்களா இல்லை உங்க உடஞ்சி போய் உட்காந்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம உள்ளே போனாக்கிற பார்ப்போம். ரெண்டாவதா திவ்யா கணேஷ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போயிட்டு நிறைய பேருக்கு பாடம் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றாங்க. யார் உள்ளே இருக்கவங்க ஃபுல்லாக பைத்தியக்காரங்க, கிறுக்கைங்க, அவங்கள்ட்ட பாடம் எடுக்க முடியுமா? அவ இவங்களை வச்சு தான் அவங்க பாடம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மூணாவதாக ஒருத்தர் வந்தார், prajin. அவர் என்னமோ வில்லன் நினச்சிட்டார் போல் இந்த படத்துலலாம். படத்தில் இல்லை, அவர் சீரியல் ஆக்டர் தானே. உள்ளே போய் கால் எடுத்து வச்சாங்களே சும்மா தர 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 தரன்னு கிழிக்க போகிற சார் அப்படின்றாரு. கிழிப்பாரா அப்படின்னு பார்ப்போம், இல்லை இவர் ரெண்டாக கிழிகிறாரா அப்படிங்கிறது உள்ளே போனாங்களே தான் தெரியும். நாலாவது அமித் வந்து ரொம்ப சாப்பிட்டு போல், நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, உள்ளே போய்ட்டு நான் செயலில் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டார். சரிங்க மக்களே, இன்றைக்கி தரமான ஒரு எபிசோடு இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றே ரொம்ப வெறித்தனமாக விஜேஷ் வந்து உள்ளே இருந்தாலும் அவர் இந்த மாதிரி பார்த்தது கிடையாதுல்ல இது வரைக்கும். இப்போ ஒரு வருஷம் ஹோஸ்ட் பண்ணார், பார்த்தது கிடையாது. மூணு வாரம் ஹோஸ்ட் பண்ணார், பார்த்தது கிடையாது. நைட்டு பண்ண ஹோஸ்ட் வந்து கொஞ்சம் எல்லாரையுமே கப்பு சுப்புன்னு அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அமைதியை நம்ம எல்லாருக்குமே பார்த்தோம். இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.